This Video Sponsored by Buymote E-Shopping app. இது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இதில் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் கம்மியான விலையிலையும் தரமான பொருளாகவும் நம்ம வாங்கிக்கலாம். இது மற்ற ஷாப்பிங் ஆப்போட கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து தள்ளுபடி நல்லா கொடுக்குறாங்க. இதில் வந்து கிராசரிஸ் மட்டும் இல்லை, ஸ்நாக்ஸ் ஐட்டம், ஓரல் ஐட்டம், அதே மாதிரி நம்ம துணிக்கு தேவையான பவுட்ரு, லிக்யூட்ஸு அண்ட் நம்ம பெட்ஸுக்கு தேவையான ஃபுட்டு எல்லாமே நம்ம இதிலே வாங்கிக்கலாம். அப் டு 20% வரைக்கும் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஒன்ஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டா போதும், நம்ம வீட்டுக்கே அனுப்பி வச்சுருவாங்க. சேஃப் அண்ட் செக்யூராக அனுப்புவாங்க. 24 மணி நேரமும் கஸ்டமர் சர்வீஸும் இருக்குது. நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம அவங்கள வாட்ஸ்அப் மூலமாக காண்டாக்ட் பண்ணி என்ன ப்ராப்ளம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வாங்கிக்கோங்க. Thank you friends, bye. Hi friends, welcome to உணவே மருந்து. இன்றைக்கி நம்ம சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை அகற்றும் 5 பழங்கள் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறுநீரகம், அதாவது கிட்னி, நமது உடலில் வந்து மிக முக்கியமான பகுதி. ஏன்னா சிறுநீரகம் வந்து நமது உடலில் இருக்க நச்சுக்களை சுத்தம் செய்யும் வடிகட்டியாக வந்து செயல்படுது. அப்படி கழிவுகளை நீக்கம் செய்யும் நச்சுக்களை வந்து சிறுநீர் மூலயமா நம்ம வெளியேற்றிடுறோம். இப்படி சுத்தம் செய்து அந்த சிறுநீரகம் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணலாட்டினா நம்ம உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அதை சரி பண்ணுறதுக்கான 5 விதமான பழங்கள் வந்து நம்மளுக்கு உதவி செய்யுது. அது என்னென்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் சிவப்பு திராட்சை. சிறுநீரக நச்சுத்தன்மைக்கு வந்து சிவப்பு திராட்சை மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சிறுநீரக வீக்கத்தை தடுக்கும் ஃப்ளவனாய்டு இதில் வந்து அதிகமாக இருக்குது. மேலும் சிவப்பு திராட்சையில் வந்து பல்வேறு வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளது. அவை சிறுநீரகத்தை வந்து உள்ளே இருந்து சுத்தப்படுத்துது. அதுலேயும் முக்கியமாக இந்த சிவப்பு திராட்சையில் இருக்க ஃப்ளவனாய்டு வந்து ரத்தத்தையுமே சுத்திகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. செகண்ட் ஒன் வந்து பெர்ரி. பெர்ரிகளில் வந்து ஸ்ட்ராபெர்ரி, குருதி நெல்லி, ப்ளூபெர்ரி, ராஸ்பெர்ரி, ஜாமுன் இதெல்லாம் அடங்கும். இந்த பழங்களில் வந்து பலவிதமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் பைட்டோகெமிக்கலும் நிறைஞ்சிருக்குது. இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து சிறுநீரக செல்களில் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் அலர்ஜியினோட அபாயத்தை வந்து குறைக்குது. அதனால தான் இந்த பெர்ரி பழங்கள் வந்து சிறுநீரக நச்சுத்தன்மைகளை வந்து அகற்றுறதுல முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்கிறாங்க. தேர்டு ஒன் வந்து தர்பூசணி. தர்பூசணியுமே சிறுநீரகத்தில் இருக்க நச்சுக்களை நீக்கிறதுல மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா தர்பூசணியில் வந்து 90% வந்து நீர்ச்சத்து தான் இருக்குது. ஸோ சிறுநீரக கல், அலர்ஜி போன்ற பாதிப்புகளின் அபாயத்தை வந்து குறைக்கிறதுல தர்பூசணிக்கு அதிக பங்கு இருக்குது.
அதே மாதிரி தர்பூசணியில் இருக்க லைகோபின்ற கலவை வந்து சிறுநீரக வீக்கத்தை குறைக்க உதவுது. தர்பூசணி சிறுநீரகத்தில் பாஸ்பேட், ஆக்சலேட், சிட்ரேட் மற்றும் கால்சியம் ஆகியவற்றை வந்து சமன் செய்யுது. அடுத்தது வந்து ஆரஞ்சு மற்றும் எலுமிச்சை. சிறுநீரகத்தை சுத்தப்படுத்துறதுல ஆரஞ்சு எலுமிச்சை சாறும் மிகவும் உதவியாக இருக்குது. இந்த பழச்சாறு வந்து சிறுநீரக கற்களை வந்து உருவாவதை தடுக்குது. இதனுடன் உடல் முழுவதும் திரவங்களை வந்து சமநிலைப்படுத்துது. அதனால் இந்த பழங்களை எடுத்துக்கும் போது உடலில் வந்து சிறுநீரக தொற்று வந்து ஏற்படாமல் தடுக்குது. கடைசியாக வந்து மாதுளை. சிறுநீரகத்தில் இருக்க நச்சுக்களை நீக்கிறதுல மாதுளையும் மிக முக்கிய பயனுள்ளதாக கருதப்படுது. இதுதான் சிறுநீரக பாதிப்பு அபாயத்தை குறைக்கிறதுல சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தர்பூசணியும் மாதுளையும் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான். ஏன்னா ரெண்டுலேயுமே வாட்டர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் இது வந்து சிறுநீரகத்தில் பாஸ்பேட், ஆக்சலேட், சிட்ரேட் மற்றும் கால்சியம் ஆகியவற்றை வந்து சமநிலைப்படுத்தி நம்ம சிறுநீரகத்தில் வேறு எந்த விதமான தொற்றுக்களும் அண்டாமல் பார்த்துக்குது. சிறுநீரக கற்களும் உருவாகாமல் பார்த்துக்குது. அதே மாதிரி நச்சுக்களையும் சேர விடாமல் சுத்தப்படுத்தி நம்ம சிறுநீரகத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுக்குது. ஸோ நம்ம சிறுநீரகத்தை வந்து நச்சுக்கள் இல்லாமையும் சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த 5 பழங்களும் ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில் அடிக்கடி சேர்த்துக்கும் போது சிறுநீரகத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு உதவி புரியுது. மாத்திரை மருந்துகளை விட இந்த மாதிரி இயற்கையான முறையில் பழங்களை எடுத்துக்கும் போது நம்ம உடம்பையும் பாதுகாப்பாக வச்சுக்க முடியும்.